கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சங்கீதம் எழுபத்தி எட்டு அதனுடைய எழுபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார் என்று எழுதியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? எல்லாரும் புறக்கணித்த உங்களையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டார் என்று உங்ககிட்ட பேச விரும்புகிறேன். தாவீதை குறித்து சொல்லுகிறார், கறவல் ஆடுகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்தவனை அவர் என்ன பண்ணினாரா, தெரிந்தெடுத்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பே அதுதான், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட உங்களை அவர் தெரிந்து கொண்டார்னு. இன்னைக்கு தாவீதை அடிக்கடி சொல்லுவேன், அவங்க அப்பா புறக்கணிச்சிட்டார், யோசேப்பை தன்னுடைய அப்பா புறக்கணிச்சிட்டார், தாவீதை தன்னுடைய சகோதரர்கள் புறக்கணிச்சிட்டாங்க, யோசேப்பை தன் சகோதரர்கள் புறக்கணிச்சிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் அவங்கள செலக்ட் பண்ணினதுனால தான் அவங்க வாழ்க்கை வேற மாதிரி மாறிடுச்சு. இன்னைக்கு உன்னுடைய அம்மா உன்னை கேட்குறாங்களா, இவளை ஏன் நான் பெத்தேன், இவனை ஏன் பெத்தேன்னு? அம்மா புறக்கணிக்கலாம். அப்பா இவன் ஒரு தண்டச்சோறு, இவா ஏன் இவன் இன்னும் சாகாமல் இருக்கானெல்லாம் கேட்குறாங்களா? அப்பா புறக்கணிச்சிருக்கலாம். கூட பிறந்தவங்க எதுக்கு தான் நீ என் கூட வந்து பிறந்தையோ இப்படின்னெல்லாம் உன்னை கேட்குறாங்களா? வேலை செய்கிற இடத்துல நிறைய வேலையை வாங்கிட்டு நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் உன்னை தப்பு தப்புன்னு சொல்லி வேலை செய்கிற இடத்துல புறக்கணிக்கிறாங்களா? சில உறவுகள் நீ ரொம்ப உருகி உருகி நேசிச்சிருப்ப, அவங்க வந்து உன்னை ஒரு ஊறுகாய் மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்களா? எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு ஆடுகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்த தாவீதை தான் ஆண்டவர் அரசனாக மாற்றினார். இன்னைக்கு இதே சூழ்நிலையில் மகளே மகனே, நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு வேணும், எத்தனையோ பேர் திறமை இருக்குது, எத்தனையோ பேருக்கு பாடுறாங்க, எத்தனையோ பேர் ஆடுறாங்க, எத்தனையோ பேர் இங்கிலீஷ் பேசுகிறாங்க. அவங்கள எல்லாம் கர்த்தர் செலக்ட் பண்ணலையே, உன்னை தானே செலக்ட் பண்ணார். நீ அவருக்கு முக்கியம். ஏன்னா ஆண்டவருக்கு அப்படிப்பட்டவங்களை ரொம்ப பிடிக்குமா. உன்னை யாருக்கும் பிடிக்கலைன்னு சொல்லிட்டாங்களா? ஐ ஹேட் யூன்னு சொன்னதுனால அப்செட் ஆயிட்டியா? ஆண்டவர் சொல்கிறாரு, I like you, I love யூன்னு சொல்கிறாரு ஆண்டவர். இந்த வா இவர் மட்டும் உன்னை ஹேட் பண்ணாமல் இருந்தால் உன் லைஃப் எங்கேயுமே ஃபெயிலியர் ஆகாது. எல்லா இவர் மட்டும் உன்னை ஹேட் பண்ணாமல் இருந்தால் எல்லா இடத்துலையும் உனக்கு லவ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு மனுஷன் சொல்கிறான், மேலே உள்ள உறவு சரியாக இருந்தால் கீழே உள்ள உறவு சரியாக இருக்கணும். மேலே அடி வாங்கிச்சுன்னா கீழே அடி வாங்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், உடஞ்சி போன இருதயமாக இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் தான் ஆண்டவருடைய சூசன் பெஸ்ட்டுன்னு ஆண்டவர் சொல்கிறார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் ஆப்ஷன் லிஸ்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இல்லை, நாங்கள் எல்லாம் சூஸ் அண்ட் பெஸ்ட்டு ஆண்டவரே, அதற்காக ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு இந்த வாக்கியத்தை ஆழ் மனதில் பதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.